கங்கை கரையில் ஒரு டோபி, இந்த வண்ணான்னு சொல்லுவாங்க இல்லையா, துணினா துவைக்கிறது, அந்த மாதிரி ஒரு டோபி வந்து தினசரி அழுக்கு துணிகள்லாம் எடுத்துட்டு துணியை க்ளீன் பண்ணி கொடுக்குறது அவருடைய வேலை. அவருக்கு ஒரு நாளைக்கு அந்த கங்கை கரையில் அப்படியே வரும்போது ஒரு நல்ல பெரிய கல் ஒன்று அடிச்சுட்டு வருது. இவர் அது வரைக்கும் அங்கங்கே கிடைக்கிற சின்ன கல்லெல்லாம் வச்சு அந்த துணியை, நம்ம இப்போ தான் ப்ரெஷ் இருக்குது, அப்போனா அது கிடையாதுனால அந்த கல்லுலேயே தேய்ச்சிட்டு இருப்பார். இவர் பார்க்குற ஆக நல்லா ஒரு ஷைனிங்காக ஒரு பளபளன்னு கல் வந்திருக்கு, இதை யூஸ் பண்ணுவேன்னு சொல்லி அதை வச்சு தேய்க்கிறாரு. துணி நல்லா அழுக்கு போகுது. இவர் கொடுக்க ஆரம்பிக்கிறார், வெளுத்து வெளுத்து கொடுக்குறார். வாங்குறான்னா, எப்பா இப்போ உனக்கு துணி ஃபஸ்ட் கிளாஸாக வருதே, உன் துணி நல்லா இருக்கே, என்ன பண்ணுற அப்படின்னு. அதே தண்ணி தானே, அதே இடம் தானே, அதே இடம் தான், நல்லா இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி இவர் இந்த ரகசியத்தை சொல்லலை. ஒரு வாரம் 10 நாள் ஆகணும்னு இவருக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாகறாங்க. அதுக்கப்புறம் இவர் பார்க்குறாரு, இது கல் வந்தோடனே தான் ஏதோ நமக்கு கிடச்சிருக்கு, இதில் ஏதோ ஒரு இது இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு நேராக ஒரு காய்கறி வியாபாரிகிட்ட போகிறார். இந்த கல் என்ன பாருப்பா, இது தெரியுதா பாரு அப்படின்றார். அந்த காய்கறி வியாபாரிக்கு அவர் எடை எடை போகிறதுக்கு அந்த கல் உபயோகமாக இருக்கும்னு அவருக்கு தோன்றுறது. நான் ஒரு 10 ரூபா தர்றேன், கல் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இந்த மாதிரி கல் இருந்தால் எனக்கு தராசுக்கு உபயோகமாக இருக்கும், இதை நீ வச்சு என்ன பண்ண போகிற, ஒரு 10 ரூபா தரேன், எனக்கு அந்த கல்லை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்றார். அவருக்கும் அந்த கல் என்னை பற்றி ஐடியா இல்லை, இதைத்தான் நான் துவைச்சிட்டு இருக்கேன், இதை ஓன்ட்ட கொடுத்துட்டு என்னன்னு கேட்க வந்தேன், உனக்கும் தெரியும், சரி வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். இப்படியே ஒரு 15-20 நாள் ஒரு துணியை துவைக்க போகிறேன்னா இந்த காய்கறி கடைக்காரர் அவருடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், ஒரு நகை இதெல்லாம் செய்கிறவர், நகை வைரக்கற்கள் இந்த கற்கள் வியாபாரம் பண்ணுறவர் இருக்கார். அவரை பார்க்கும்போது அவன் அந்த கல் வச்சிருக்கான் கொடுக்க மாட்டேன்றாப்பா அப்படின்னு சொல்ல, யார் அது என்ன சுவா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இவரை அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர் ஒன்று அதை வீட்டில் வச்சுருக்கேன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அந்த கல்லை எடுத்து போய் காட்டுறார். இது ஏதோ வைரக்கல், இவ்வளோ பெரிய கல், அவரும் அவருடைய தொழிலில் வாழ்க்கையில் பார்த்ததில்லை. இவர் ஒன்றே என்ன சொல்கிறாரு, ஏய் நல்ல கல் பாது, வைரக்கல் பார்த்து நான் 1 கோடி ரூபா கொடுக்குறேன், நீ கல்லை எனக்கு கொடுத்துரு அப்படின்றார். இந்த இடத்துல நம்ம கதையை நிப்பாட்டிப்போம். இப்போ அந்த கல் யாரிடம் இருக்கிறதோ அவருடைய பார்வையில் தான் அது இருக்குது. மதிப்பு அவரவர் பார்வைக்கு உண்டான மதிப்பு தான் இருக்கு.
உண்மையான அந்த கல்லை பற்றி தெரிந்த வைர வியாபாரி 1 கோடின்றாரு, காய்கறிக்காரர் 10 ரூபான்றாரு, இவன் உட்காந்து துணியில தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கான். நம்மளுடைய செயல்முறைகள், சிந்தனைகள், நம்மக்கிட்ட இருக்கிற வைரத்தை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இறை சக்தி இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் ஆற்றல் மிகுந்தவனாக ஆக முடியும். இறைவன் யாரையும் ஒருத்தனை குறைத்தோ ஒருத்தனை நிறைத்தோ படைப்பதில்லை. அனைவருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான்றது நம்ம தத்துவம். அகம் பிரம்மாஸ்மி. அப்போ உனக்குள்ள இருக்கிற இறைவனை நீ புரிந்து கொண்டு இறைவனுடைய சத்குணாம்சங்கள் என்னென்ன சொல்கிறோம்? அவன் யாருக்கும் எதையும் செய்ய வல்லவன், அவன் யாருக்கும் இல்லை என்று சொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு குணாம்சம் உடைய ஒரு இறைவன். அந்த இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறான். அப்போ அந்த மனிதன் என்ன பண்ண முடியும், எவ்வளோ விஷயங்கள் செய்ய முடியும், எவ்வளோ மாற்றங்கள் கொடுக்க முடியும் நல்ல வகையில். நமக்குள் இருக்கும் அந்த இறையை நாம் உணர்கிறோமா? எதுக்கு நீங்கள் ஒரு ஜெகநாத் மிஸ்ரான்னு ஒரு பெரிய ஒரிசாவில் இருக்கக்கூடிய ஒரு பாடகர், அந்த காலத்தில் இறை பாடல்கள்லாம் நிறைய எழுதக்கூடிய, அவர் காலத்தில் வாழ்ந்த ஒரு நபர், அவரை பற்றி அவர் எழுதுகிறார். அந்த நபர் வந்து பூரி ஜெகநாதர் மேலே பெரிய பக்தி. அவர் குழந்தை குடும்பம் எல்லாத்துட்டையும் எனக்கு பூரியில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அருமையான ஃப்ரெண்டு, நான் என்ன கேட்டாலும் கொடுப்பான், என்ன கேட்டாலும் கொடுப்பான்னு எப்போவுமே சொல்லிட்டு இருப்பார். இவர் சொல்கிறது கடவுள் ஜெகநாதனை பற்றி. அவங்க குடும்பத்தில் நினைக்கிறது சரி யாரோ ஜெகநாதன் இருக்கான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாழ்க்கை போயிடும். ரொம்ப கஷ்டம் வருது. ஒரு காலத்தில் வந்து அவங்களால நல்ல சாப்பாடு கூட சாப்பிட முடியல, கிடைச்சதை சாப்பிட்டுட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையில அவங்களோட குடும்பம் வருது. இவர் உடனே அந்த அம்மா சொல்லுது, நீ தான் ஒரு ஃப்ரெண்டு ஜெகநாதன் பூரியில் இருக்கான் பூரியில் இருக்கான்னு சொல்லான்ல, வா பூரி கிளம்பி போய் அந்த ஆள்கிட்ட தான் வேலையில் கொடுக்கல, சாப்பாடாவது நல்லா போடியான்னு சொல்லி கேட்போமே, வா போவோம் அப்படிங்குது. இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இவருக்கு அபரிமிதமான பக்தி, ஜெகநாதன் நமக்கு என்ன வேணாலும் செய்வான்னு நமக்கு அப்படின்னு அவர் கடுமையான நம்பிக்கை உடைய ஆள். ஆனால் கடவுள் ஜெகநாதன் என் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதுக்கு வீட்டில் சொல்கிறதுக்கு ஒரு தயக்கம். இந்த அம்மா இவன் கல்யாணம் பண்ணதுலேருந்தே லூஸாக இருக்கானே நினச்சிடக்கூடாது. அதனால் எப்படி சொல்கிறதுன்னு சரி வா போகண்டா, கிளம்பி அங்கே போய் பார்த்துக்குவான், இவ்வளோ செஞ்ச ஜெகநாதன் அதேமா செய்ய மாட்டான், ஏதாவது நடக்கும் வான்னு சொல்லி ஊர்லேருந்து கிளம்பி போகிறான். அவங்க போய் சேரும்போது ராத்திரி ஆகிடுது.
அங்கே அடுத்த நாள் கோயிலில் பிரசாதம் பண்ணுறதுக்காண்டி சாதம் வடிகட்டுவாங்க. அங்கே ஆயிரக்கணக்கான பேர் உணவு உண்பதுனால அந்த வடிகட்டின சாதத்தோட கஞ்சி வந்து வாய்க்கால் மாதிரி ஓடிட்டுருக்கும் மடப்பள்ளிக்கு வெளியே. இவர் ராத்திரி இருட்டில் அப்படியே போய் அந்த கோயில் வளாகத்திலேயே படுத்துறாங்க. இப்போ தான் நம்மளை கோயிலுக்குள்ளே விட மாட்டான். அதுவும் ஒரு லெவலுக்கு மேலே போனால் பைசா கொடுக்குற மாதிரிலாம் இருக்குது. அப்போ அதெல்லாம் கிடையாது, யார் வேணாலும் போகலாம், வரலாம், தரிசனம் பண்ணலாம், இரவு தங்கலாம். 3 விஷயங்கள் அந்த காலத்தில் இலவசமாக இருந்தது. ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம், இன்னொன்று உணவு. இது மூன்றும் கோவில் இருக்கிறனால சகஜமாக கிடைத்தது. அதனால் நான் தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு கோவில் வந்து அது 3 கிடைக்கும். மனுஷனுக்கு தேவை தானே. அதுக்கப்புறம் அவன் என்ன உழைக்கிறானோ அதுக்குண்டான துணிமணிகள்லாம் வாங்கிக்கலாம். இது 3 இலவசமாக கிடைக்கும். அதனால் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதுன்னு சொல்லுவாங்க. இவர் அந்த கோயிலுக்கு வந்து ராத்திரி படுத்துறாரு. அந்த வடிகட்டின கஞ்சி ஓடிட்டுருக்கு. இந்த அம்மா சொல்லுது, ஏம்பா இந்த நேரத்துக்கு வந்திருக்கோம், உன் ஃப்ரெண்டை போய் பார்த்து குழந்தைங்களாம் சாப்பிடாம இருக்குது, சாப்பிடுவோமே அப்படின்னு. அதான் சொல்கிறேன், வந்ததே லேட்டாகி போச்சு, இனிமேல போய் அவனை எப்படி நான் தொந்தரவு பண்ணுறது, என்ன தான் என்னுடைய ஃப்ரெண்டாக இருந்தாலும் இந்நேரத்தில் போய் தொந்தரவு பண்ணுனா சரியாக வராது, காலையில் பார்த்து நல்லா விருந்து கொடுப்பான், கவலைப்படாத, காலையில் பார்த்துக்குவோம், இப்போதைக்கு இந்த வடிகஞ்சியை முதல்ல குடிச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த வடிகஞ்சியை கொண்டு வந்த பாத்திரத்துலேருந்து கொடுத்து ஆளுக்கு 2 டம்ளர் வடிகஞ்சியை குடிச்சு தூங்கிடுவோம், காலைல போய் பேசிக்குவோம் இருக்காரு. அவரும் சரின்றாங்க. இவன் வடிகஞ்சியை குடித்து ஓய்வு எடுத்துறாரு. ஆனால் இவருக்குள்ள பயம், நம்ம பாட்டுக்கு ஜெகநாதன் ஜெகநாதன் சொல்லிட்டு நாளைக்கு சோறு கிடைக்குமான்னு நம்ம வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கார். ஆனால் இறைவன் கருணை மிகுந்தவன், மிகப்பெரியவன் இல்லையா? அவன் என்ன பண்ணான், நம்ம பக்தன் ஒருத்தன் வந்துட்டான், சாப்பாடு அவன் வேற எதுவும் பெருசாக கேட்கல, நல்ல விருந்து உனக்கு வாங்கி தரேன் நண்பர்கிட்ட சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கான். நம்ம விருந்து கூட கொடுக்கலன்னா அவன் அவமானம் கப்பல் ஏறிடும், அப்புறம் நம்ம அவனுக்கு நம்ம மேலே அபிமானம் போயிடும். அதனால் நம்ம வேலை நம்ம பொசிஷனே ரிஸ்க் ஆகிடும். அதனால் அவனை எதாவது செஞ்சான்னு சொல்லிட்டு அவருக்கு எப்போவுமே இன்றைக்கும் அது ஜெகநாதர் கோயிலில் உண்டு, தங்கத்தட்டில் தான் பிரசாதம் கொடுப்பாங்க. நெய்வேத்தியம் பண்ணக்கூடியது ஜெகநாதருக்கு தங்க தாம்பாளத்தை தங்க கிண்ணங்களில் தான் உணவுகள்லாம் படையல் கொடுப்பாங்க நெய்வேத்தியத்துக்கு. பார்க்குறாரு, முன்னாடி தங்கத்தட்டில் எல்லாம் பிரசாதம் வச்சுருக்காங்க. ஒருவன் கிளம்பிட்டார். நேராக போய் இந்தாப்பா கங்கோபாத்தியாயா, இந்தா எந்திரி, எது கேட்டே இந்தா சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னா, அவரும் பசி மயக்கம் கஞ்சி வேறு குடிச்சிட்டு பத்தலை, எல்லாரும் எழுப்பி சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் போயிட்டார். சாப்பிட்டாரு, நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லி அவர் போயிட்டார். இவன் தங்கத்தட்டில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு நல்லா வயிறார சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னா நல்லா உறக்கம் வருது. அந்த அம்மா அந்த பரவாயில்ல நமக்கு அவர் சொன்ன மாதிரி, வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய நண்பர் தான் போல இருக்குது, தங்கத்தட்டில் சாப்பாடு போட்டிருக்கானே, எல்லாமே தங்கமாக இருக்கே, நல்ல உயர்தர உணவாக வேறு இருக்குது, வாழ்க்கையில் நம்ம இது வரைக்கும் இது சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு ரொம்ப திருப்தியாக அந்த குழந்தைகள் நம்மளாம் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கழுவி கொண்டு வந்த பையில் வச்சிருது, தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் முதல் திரை விலகி பூஜை பண்ணுறதுக்காண்டி அந்த பண்டா அவர் பூசாரி வர்றார் கோயிலில். எல்லாம் பண்ணிவிட்டு சரி பண்ணி பார்க்குறார், கீழே தங்கத்தட்டை காணோம், எதை காணோம். உடனே அவர் காவலர் எல்லாரும் கூப்பிட்டு அலர்ட் பண்ணிடுறார். எவனோ ஒருத்தவன் நைட்டு வந்திருக்கான், தங்கத்தட்டை திருக்கான், எவன் இவன் ராத்திரி தூங்கினா எவனையும் வெளியே விடாத, செக் பண்ணு அப்படின்றார். செக் பண்ணால் நம்மால் பையில தானே இருக்குது. ராஜாட்ட கொண்டு போகிறேன், ராஜா தூக்கி உள்ளே போடுன்றார். இந்த அம்மா எல்லாருமே புலம்புறாங்க, எங்கே ஏதோ சாப்பாடு கொடுப்பான்னு கூட்டியாந்து இப்போ ஜெயிலில் தள்ளிட்டீங்களேங்க. அதுவும் நீங்கள் இப்போ சொல்கிறத பார்த்தா நீங்கள் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணி சாமிகிட்ட இருந்த தட்டை நீங்களே திருட சொல்லியிருப்பீங்க போல இருக்குது. அந்த கிழவான் உங்கள் கூட்டு கிழவான் எங்கே? நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணதுக்கு சோத்தை போட்டு எங்களையும் தூக்கி ஜெயிலில் வச்சுட்டீங்களே. அந்த அம்மா புலம்புது, என்ன இப்படி பண்ணிட்டீங்க, உங்களை எவ்வளோ நம்பினேன், உங்கள் நண்பரும் திருடான்னு சொல்லி தான் நான் வந்திருக்கவே மாட்டேனே. ஒரே புலம்பல். ஆனால் சிறையில் இருக்காங்க. அன்றைய இரவு ராஜா நல்லா தூங்கிட்டு இருக்கார். ஜெகநாதர் கனவுல வர்றார். ஏம்பா உன் வீட்டுக்கு ஒருத்தன் உன் ஃப்ரெண்டுன்னு வர்றான், வந்தான்னா உன் வீட்டில் சாப்பாடு போடுற, நான் ஏதோ அவன் ஏதோ நீ ஏதோ மறந்து கொடுத்துற, அவன் எடுத்து வச்சுக்கிறான், இப்போ உன் ஃப்ரெண்டை வந்து சோறு போட்டு ஜெயிலில் போடுவியா? நீ பண்ணுறது சரியா? அவன் என்ன தேடி வந்திருக்கான், என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டான், நான் என் ஃப்ரெண்டுக்கு நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன், நீ என்ன எது நீ விசாரிக்காம நீ எப்படி அவன் சொன்னான்னு ஜெயிலில் போடலாம்? முதல்ல அவனை வெளியே விடு. அதோடு மட்டும் இல்லை, இனிமேல் அவன் வாழ்நாள் ஃபுல்லும் அவனுக்கு துணிமணி சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, அதை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு கனவுல ஒரு உத்தரவும் போட்டு போகிறார். ராஜா அப்படியே எந்திரிச்சு பார்க்குறாரு, நம்ம என்னடா அப்படின்னா, ஆமாம் ஜெகநாதர் சொன்னார், யாரை ஜெயிலில் போட்டு? ஏன்னா தினசரி நிறைய பேர் வர்றாங்க, நிறையா பேர் குற்ற தண்டனை கொடுக்குறாங்க, நிறையா பேர் உள்ள தள்ளுறாங்க, நிறைய பேர் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் யார் என்னன்னு தெரியல, யாருப்பா விசாரிப்பான்னு சொன்னால் இந்த நம்ம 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 நண்பர் பாப்பான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட, அப்பா மன்னிச்சுக்கோ, என் கனவுல வந்து ஜெகநாதர் வந்து சொன்னார், எந்த ஊர் நீ என்ன எல்லாம் கேட்டு உனக்கு மானியமாக அந்த நிலம் தர்றேன், 3 வேளை சோறும் உனக்கு கிடைக்கும், உனக்கு என்ன வேணாலும் நீ என்கிட்ட வந்துடு, உன்னை கவனிச்சிக்கிறக்காண்டி அந்த ஊரில் ஒரு கிராம அலுவலகம் கொடுக்குறேன், அவர் உன் தேவையெல்லாம் பார்த்துப்பார்.
அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாதர் கனவுல வந்த விஷயத்தையும் சொல்கிறார். அப்போது அவருக்கு இந்த இறை நம்பிக்கை இன்னும் கூடுகிறது. அவர் தான் சார்ந்த அனைவரையும் ஜெகநாதருடைய திருவிளையாடல் இது, நான் பக்தி வைத்ததினால் என்ன அனுபவித்தேன், நீங்கள் அந்த அளவுக்கு அவன் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் நானே வாழும் உதாரணம். எனக்கு அவன் செஞ்சான். ஏன்னா சாட்சிக்கு என் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட கேளுங்க, ஒரு நாள் ஜெயிலில் இருந்தான், ஆனால் வாழ்நாள் முழுவதும் ராஜா வந்து மன்னிப்பு கேட்டான். எனக்கு சாகிற வரைக்கும் 3 வேளை சோறு என் குழந்தை எல்லாரும் கிடைக்கும், குடும்பத்துக்கு கிடைக்கும். அந்த ஏற்பாடு அவன் மேல் நான் பக்தியால் இருந்தனால் பண்ணது. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அவன் புகழ் பாடணும், அவனை பற்றின நம்பிக்கையை அடுத்தவர்களுக்கு விதைக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய மாற்றங்கள் எப்படி வரணும்? நம்பிக்கை விதைப்பது மாற்றங்களாக இருக்கணும். சும்மா நடக்கும் இல்லை. சோர்வுற்ற மனது மனிதனுக்கு எப்போவுமே வரும். எல்லாரும் எல்லா நேரங்களும் மனதில் ஒரு உயர்நிலையில் இருக்க முடியாது. சோர்வு வரும், என்ன பண்ணுறதுன்னு புரியாத ஒரு குழப்பம் வரும். அப்போ ஒரு மனிதனாக நாம் என்ன பண்ணணும்? அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும். எல்லாம் காலம் மாறும், இதுவும் கடந்து போகும். இதை நாம் இந்த சமுதாயத்திற்கு புரிய வைக்கணும், உணர்த்தி ஆகணும். கிட்டத்தட்ட பாரத நாடு 1000 ஆண்டுகள் அடிமையாக இருந்தது. நம்ம இப்போ உட்காந்து இதை பற்றி யாராவது சொன்னால் நமக்கு கற்பனை இருக்குமா? நம்ம நாடு எவ்வளவு பெரியது என்ற ஒரு கற்பனை நமக்கு இருக்குமா? நம்ம நாடு வந்து கிட்டத்தட்ட 64 ஐரோப்பிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் இணைந்த நிலப்பரப்பு இருக்குது. அது நம்ம நாட்டுடைய நிலப்பரப்பு. கிட்டத்தட்ட 54 நாடுகளுடைய மக்கள் தொகை நம்ம மக்கள் தொகை. இன்றைய தினம் உலகத்தில் மக்கள் தொகையில் நம்பர் 1 நம்ம. போன வருஷம் வரைக்கும் சீனா, இந்த வருஷம் நம்ம. இந்த மாதிரி பெரிய நாடு, பெரிய வளம் மிக்கது, 6 காலம் பருவ காலம் கொண்டது நம்ம நாடு. வேறு எந்த நாட்டில் அது கிடையாது. 6 பருவ காலம் கொண்டது நம்ம நாடு. அமெரிக்காவில் 3 தான், வெயில் இருக்கும், பனி இருக்கும், மழை இருக்கும். நம்மகிட்ட 6 வசந்த காலத்தில் 6 வகையான காலம் உண்டு. அதையும் தாண்டி பாரதம் முழுவதும் நம்ம பயணிச்சிருக்கோமா? நம்ம நிறையா பேர் வந்து ஃபாரின் போயிருக்கலாம். நான் அமெரிக்கா போயிருக்கேன், ஃப்ரான்ஸு போயிருக்கேன், ஸ்ரீலங்கா போயிருக்கேன், ஆஸ்திரேலியா போயிருக்கேன். அதெல்லாம் ரைட்டு. பாரதம் முழுவதும் போயிருக்கீங்களா?
எவ்வளோ பேர் இந்த நாட்டினுடைய மூலை முடுகள் சின்ன சின்ன நகரங்களுக்கு போயிருக்கீங்க. அதனுடைய பிரபாவங்கள், அந்த நகரத்தினுடைய சிறப்பியல்புகள், அந்த மக்களுடைய வாழ்வியல் முறை, இதெல்லாம் நமக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்? இது வந்து இந்த ஒரு பெருமை மிகு தேசம் மாதிரி நீங்கள் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. பல பல வேறுபாடுகள் உண்டு. மொழி வேறு வேறு மொழி, உணவு பழக்கங்கள் வேறு வேறு, தட்பவெட்பம் வேறு வேறு. நீங்கள் இமாலயத்தில் இருக்கிற இமாச்சல் பிரதேசத்தில் தட்பவெட்பம் தமிழ்நாட்டில் கிடையாது, கட்சியில் இருக்கிறது காமரூப்பில் கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு தேசம், வேறு வேறு கலாச்சாரங்கள் எல்லாமே இருக்குது. எது நம்மளை இணைக்கிறது? ஆன்மீகம் நம்மளை இணைக்கிறது. இது வந்து 544 தேசங்களாக இருந்த பொழுதும், 54 பெரிய சமஸ்தானங்களாக இருந்த பொழுதும், எந்த ஒரு தனி மனிதனும் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு விசா, பாஸ்போர்ட் நடைமுறைகள் அதுவும் எப்பவும் கிடந்திருந்தே கிடையாது. காபூர்லேருந்து ஒருத்தர் நேராக கன்னியாகுமரிக்கு வரணும்னா பகவதி அம்மனை பார்க்கணும், அவர் பாட்டு வந்துட்டு போயிட்டே இருப்பார். எந்த தடையும் யாரும் கொடுக்கறதில்ல. அதனால் என்ன நடக்குது? ஒரு மனிதன் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அவன் தான் என்ற அகங்காரம் குறையும். நம்ம வந்து இப்போ ரஜினிகாந்தை போய் கேஷுவலாக பார்க்க முடியாது. யாராவது போய் ரஜினிகாந்த் நான் பார்க்கணும்னு சொன்னால் வான்னு சொல்லுவார் அவர். வேறு வேறு நடைமுறை, பாதுகாப்பு நடைமுறை வேறு வேறு இருக்கும், அவருடைய ஷெட்யூல் வேறு அது ஒன்று. ஆனால் அந்த ரஜினிகாந்தை நம்ம இமாச்சல் இமயமலையில் போனால் சாதாரண கோயில் அவரும் உட்காந்துருப்பார். அந்த நேரத்தில் நம்மளும் அங்கே போயிருந்தால் கேஷுவலாக பேசிட்டு கூட வரலாம். இது எப்படி சாத்தியமாகுது? ஆன்மீகம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பயணம் நம்ம அவ்வளோ பார்த்துருக்கோமா? மிகப்பெரிய நபர்கள் சாதாரணமாக அவர் இடத்துலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா அவர் சாதாரணமாயிடுவார். அவர் யாருன்னா யாருக்கும் தெரியாது. அப்போ தான் அவர் அவரை உணர்வார். இந்த வாய்ப்பு வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒரு மனிதன் அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி தன்னை உணர்தல்ல இருக்கானா, அப்போ தான் அவனுக்கு வந்து சமுதாயத்தை பற்றின ஒரு புரிதலே வரும். vivekanandar போகும்போது அவர் ஒரு 10 பைசா எடுத்துகிட்டு போகல. ராத்திரி ஒரு பை எடுத்துகிட்டு போகிற சில உடைகள், அதையும் தூக்கி கப்பலில் ஒரு பிரிட்டிஷ்காரனோட வெள்ளைக்காரனோட சண்டையில் அவன் அதை தூக்கி இவர் அவன் வெளியே போடுறான், இவர் அவன் பிடி தூக்கி வெளியே போடுறாரு, முடிஞ்சிருது. இவர் போய் இறங்கும்போது ஒன்றும் இல்லை. அப்போ கப்பலில் போகும்போது அவர் கேட்குறாரு, அவர்கிட்ட ஒருத்தன் கேட்குறான், ஒரு அமெரிக்கன், நீ வந்து எங்கே தங்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்ட்டு. என் ஃப்ரெண்டு அங்கே ஒருத்தர் இருக்கா, அவர்கிட்ட தங்க. யாருன்னா அதான் நீங்கள் தான் இருக்கீங்களே, இப்போ பழகிட்டோம்ல, 30 நாள் கப்பலில் போயிட்டு தானே இருக்கோம், நீ நானும் பழகிட்டோம்ல. இந்த மனோபாவம் எங்கே வருது? சன்னியாசிக்கு வரும். யார் ஒருவர் தன்னை துறக்கிறாரோ அவருக்கு அனைத்தும் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு விஷயம் நீங்கள் வேண்டான்னு பண்ணுங்கள், அது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எனக்கு டயபெட்டிக், நான் வந்து அதிகமானதுனால டாக்டர் சொல்லிட்டா ஈ அப்படின்னாலே நிப்புன்னு வரக்கூடாதுன்ட்டார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் எனக்கு ஸ்வீட்டாக கொடுக்குறாங்க. அது மறுதளிக்கிறதுக்கு அரை மனசாக இருக்குது. ஒன்று சாப்பிட்டா என்ன ஆகிடும்ன்ட்டு. இல்லை அவர் பின்னாடி சொன்னால் ஏன் வருது? எது ஒன்று வேண்டாம்னு நினைக்கிறோமோ அது நமக்கு நிறையா கிடைக்கும். இந்த பக்குவம் தனி மனிதன் வளர்த்து கொண்டான் என்றால் அந்த மாற்றம் நமக்கு வந்ததுன்னா நம்ம 4 பேருக்கு சொல்ல முடியும். நீங்கள் எப்படி மாற்றம், நீ அடுத்தவனை மாற நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நீங்களே மாற்றத்தை உணராத வகையில் நீங்கள் எப்படி அடுத்தவனுக்கு மாற்றத்தை சொல்ல முடியும்? இதுக்கும் பரமஹம்சர் வாழ்க்கையில் ஒரு உதாரணம் உண்டு. பரமஹம்சர் சாயந்தரமான காளி கோயிலில் உட்காந்துரு பக்தர்கள் வந்து அவரை தரிசிக்கிறது வழக்கம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு அம்மா பையனை கூட்டிகிட்டு வருது. இந்த அம்மா சொல்லுது, இந்த பையனை நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், எப்போ பார்த்தாலும் இனிப்பு தின்னுட்டே இருக்கேன், என்ன ஆகும், பல்லு போயிடும், வயிற்றுல புழு வரும், எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன்றேன். நீங்கள் உங்கள் மேலே அவனுக்கு பக்தி உண்டு, நீங்கள் சொன்னால் அவன் கேட்பான், அதனால் முதல்ல அவனை ஸ்வீட் சாப்பிட வேண்டாம்னு சொல்லுங்கன்னு. நீ போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வாமா அப்படின்றார். இவர் போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு, இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு வான்றார். 2 நாள் கழிச்சு வர்றார். இல்லை இன்னும் ஒரு 3 நாள் கழிச்சு வான்றார். 3 முறை அனுப்பிச்சு கடைசியில் அது ஒரு 15 நாள் கழிச்சு வந்தோன்னே அந்த பையன்கிட்ட சொல்கிறார், டேய் இனிமேல் ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு சரியாக வராது, சாப்பிடாதுன்னு. அந்த அம்மா பார்த்துச்சு, ஏன் சாமி இதை நான் முதல் தடவை வந்தது சொல்லியிருக்க வேண்டியதானே, எதுக்கு என்ன 3 தடவை வர சொல்லி 15வது நாள் சொல்கிறீங்கன்னு. இல்லைம்மா, எனக்கும் இனிப்புனா ரொம்ப பிடிக்கும், நானும் இவனை மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், முதல்ல நான் என்ன சரி பண்ணாதான் நான் அறிவுரை சொல்ல முடியும். இப்போ நான் இனிப்பு சாப்பிட்றத நிப்பாட்டாலாம் ரொம்ப குறைச்சிக்கிட்டேன், இப்போ நான் அவனுக்கு சொல்ல முடியும், அதனால் இப்போ நான் சொன்னேன். அந்த மாதிரி நமக்குள்ள மாற்றம் வந்துருச்சுன்னா தான் நம்ம அதை பற்றி அடுத்தவனு சொல்ல முடியும். நான் உபதேசம் பண்ணுவதே என் வேலை, நல்லது தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா அந்த வார்த்தைக்கு சக்தி இருக்காது. நீங்கள் பேசலாம், ஒரு மணி நேரம் வந்தார் ஏதோ சொன்னாரும் கேட்டுட்டு போகலாம், ஆனால் என் வார்த்தையில் சக்தி இருக்காது, அது உங்களை ஈர்க்காது. அதனால் உங்களுடைய சிந்தனைகளில் ஒரு மாற்றம் வராது.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது நான் எதை உணர்ந்தேனோ, நான் என்ன அனுபவிச்சிருக்கேனோ, எனக்குள்ள என்ன மாற்றம் வந்திருக்கிறதோ அதை பற்றி நான் உங்களிடம் சொன்னேன் என்றால், அது சார்ந்த விஷயங்களை சொன்னேன் என்றால் உங்களுக்குள் ஒரு தாக்கம் உருவாகும். ஓ, நாம் இந்தந்த விஷயங்களில் நம்ம மாறணும், நாம் இந்த சமுதாயம் சார்ந்து என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். தினசரி ஒரு மணி நேரமாவது நம்மை தவிர, நம் குடும்பத்தை தவிர வேறொரு குடும்பமாக பற்றியோ அல்லது இந்த சமுதாயத்தை பற்றியோ நாம் சிந்திக்க வேண்டும். இந்த தேசத்தை பற்றியா சிந்திக்க வேண்டும். அதில் நம்மளால் என்ன மாற்றம் கொண்டு வர முடியும் நல்ல விதமாக. அவனை எப்படி கவுக்கிறதுன்னு அந்த மாற்றம் கிடையாது. அவனுக்கு எப்படி உதவி செய்ய முடியும், அந்த குடும்பத்திற்கு நாம் என்ன நல்லது செய்ய முடியும், இந்த சமுதாயத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியும். நம்மளுடைய ஆவரேஜ் ஏஜ் வாழ்வியல் இந்தியாவில் இன்றைய தேதிக்கு 70 வயசு. சுதந்திரம் வாங்கும்போது நமக்கு ஆவரேஜ் ஏஜ் 45 40 தான் இருந்தது. காலராலேருந்து எல்லா வியாதியும் வந்தது. அப்படி அப்போ அவ்வளோதான் இருந்தது. இன்றைய தினம் 70 வயது ஆவரேஜ் மார்ட்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 70 ஆண்டுகளில் 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு தூங்கிடுவோம். ஸோ 1/3 முடிஞ்சது. 27 வருஷம் 24 வருஷம் முடிச்சிருவோம். இன்னொரு 8 மணி நேரம் ஏதாவது வேலை கீழே நம்முடைய சுயம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள், குடும்பத்துக்கானது செலவு பண்ணுறோம். இன்னொரு 8 மணி நேரம் இருக்குது. அது வந்து நம்ம அதில் 1 மணி நேரம் நீங்கள் தூங்கலாம், தூக்கத்தை குறைச்சிக்கலாம், அல்லது வேலையில் குறைச்சிக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் மாற்றலாம். அந்த 1 மணி நேரத்தில் நமக்குள் மாற்றத்தை எப்படி கொண்டு வருவது, நம்மால் சமுதாயத்தில் என்ன தாக்கத்தை கொண்டு வருவது, இந்த 2 விஷயங்கள் நம்ம சிந்திக்க முடியுமா? அந்த விஷயங்கள் நம்ம இன்றைக்கி அதை முடிவு பண்ணோம்னா அது வெற்றி, அதுதான் மாற்றம். இன்னும் பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டாம். கோயமுத்தூர் வேண்டாம், பக்கத்து வீட்டுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா? நம்ம தெருவில் எதுவும் உதவி செய்ய முடியுமா? இப்போ எலெக்ஷன் காலமாக இருக்குது, அரசியல் பேசக்கூடாது. ஆனால் நம்ம தெருவில் இருக்கிற எல்லா வீட்லேயும் இருக்கிறவங்கள எலிஜிபிள் ஓட்டர்ஸ், வாக்களிக்க தகுந்தவர்களை நம்ம வாக்களிக்க வைக்க முடியுமா? அவன் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடணும், நம்ம அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் 100% வாக்களிக்க வேண்டும். இந்திய அரசியல் தேர்தலில் 67% எனக்கு வந்து அதிகபட்ச வாக்கே இருக்குது பார்லிமெண்ட்டில் ஆவரேஜ். நம்ம 100% வாக்கு நம்ம வீட்டில் போட முடியுமா? என்ன பண்ணுவோம்? இருடா ஒரு நாள் லீவு, டிவியில் நல்லா பட்டிமன்றம் சீரியல் வைப்பான், நல்லா கறி சோறு எடுத்து சாப்பிட்டு தூங்குவான், இதெல்லாம் இல்லை, முதல்ல ஓட்டு போட்டு பாக்கி எல்லாம் பண்ணுவோம். இது நம்ம செய்ய முடியுமா? இது ஒரு சமுதாய மாற்றம். இது நம்ம செய்ய முடியுமா? சமீபத்தில் நம்மளால் முடிஞ்சது. வேறு எந்த வகையில் நம்மளுடைய ஒரு மணி நேரம் எனக்கு தினசரி ஒரு மணி நேரம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் அவ்வளோ பிஸியஸ்ட் மேன். தயவுசெய்து அதை பற்றி யோசிக்காதீங்க. வாரத்துக்கு ஒரு மணி நேரம், ஐயையோ அதெல்லாம் கஷ்டம். மாதத்துக்கு ஒரு மணி நேரம், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன். மாதத்துக்கு ஒரு மணி நேரம். இந்த மாதிரி நம்ம திட்டமிட்டோம் என்றால் நமக்குள் மாற்றம் வரும். அந்த மாற்றம் சமுதாயத்தில் நல்ல மாற்றமாக கொண்டு வரும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.